Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சிஏஓ நம்பர் இருக்கிற Suzuki Wagon R J style model பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மட்டக்களப்பு பட்டிக்குலவில் ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கிறாங்க, அப்புறம் இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, இந்த காரில் அப்படி என்னென்ன வசதிகள் இருக்குன்னு சொல்லியெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இருக்க ட்ரெண்டிங் காரில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் வேகனாரும் கட்டாயம் ஒரு இடத்துல இருக்கும். ஏன்னு சொன்னால் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு வாகனம் தான் இந்த வேகனார் கார். இந்த காரை பற்றி தான் நாங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எக்கச்சக்கமான இலங்கையில் விற்பனைக்கு நிற்கிற வாகனங்கள் நான் என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். அதுபோல் இப்போ நீங்கள் பார்க்குற போல் உங்கள்கிட்டையும் வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது, அதனுடைய யூடியூப் சேனலில் அதனுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதும். நீங்கள் என்னோட நேரடியாக கதைக்கலாம். ஒன்லி வாகனங்கள் சேல்ஸ் பண்ணுற ஆட்கள் மட்டும் என்ன நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள். என்னட்ட வாகனம் இருக்குதான்னு கேட்காதீங்க. உங்கள்கிட்ட வாகனம் இருக்குது, அதை சேல்ஸ் பண்ண நினச்சா மட்டும் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க. இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். ஓகே காய்ஸ், இதன் தொடக்கத்திலே சொல்லிட்டேன், இது இலங்கையில் பேட்டிக்கலோ மட்டக்களப்பில் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. மட்டக்களப்பை பொறுத்த பாருங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனங்கள் நீங்கள் மலிவாக எடுக்கலாம். மட்டக்களப்பு பக்கம் போனீங்கன்னா இந்த கார், மோட்டர் பைக் எல்லாமே நல்ல மலிவாக நீங்கள் மட்டக்களப்பில் எடுக்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த Suzuki Wagon R J style model காரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் பேட்டிக்கலோவில் சேல்ஸுக்காக நிற்கிது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் இது மேனுஃபேக்ட் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டு இப்போ விற்பனைக்காக நிற்கிது. இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் இது ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி நாலாயிரம் kilometre, seventy four thousand kilometres இப்போ வரையும் இந்த கார் ஓடி இருக்குது. இதில் நாலு புதிய டயர்கள், new tyres, four new tyres, நாலும் புதிய டயர்கள் போட்டுருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல க்ளீனாக நிற்கிது. நீங்கள் சுற்றி வரும்போது பொடியெல்லாம் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு நல்ல க்ளீனாக நிற்கிது. டயர் பலம், டயர் புதுசுன்னு சொன்னால டயரை பற்றி எக்கச்சக்கமாக சொல்ல தேவையில்லை. எல்லோ வீல் கண்டிஷன், மறுபடி வாகனம் நல்ல க்ளீனாக இருக்குது. நார்மலாகவே எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த காருக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் தான் சொல்ல போகிறேன். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் ஒரு வாகனம் இப்படி தான் உண்டு, வேகனார் தான் தேடிக்கொண்டிருக்கிறீங்க, இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காருக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் ஐம்பத்தி மூன்று லட்சத்தி ஐம்பதுனாயிரம், fifty three lakhs fifty thousand தான் அவங்க சொன்ன price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாக ஒரு வாகனம் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால், இந்த வாகனம் ஓகேன்னு சொன்னால், உங்களுக்கு இந்த ப்ரைஸும் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓனர்ட்ட நம்பர் தான், நீங்கள் நேரடி எடுத்து ஓனரோட நீங்கள் கதைக்கலாம். இந்த வாகனம் யார் விற்க போகிறாங்களோ நீங்கள் அவருடைய எடுத்து கதைச்சு ப்ரைஸை நீங்கள் குறைச்சி கேட்டு பார்க்கலாம். அதோட லீசிங் எல்லாம் உங்களுக்கு போடணும்னு சொன்னால் கூட நீங்கள் லீசிங் அரேஞ்ச்மெண்ட் கூட அவர்கிட்ட கதைச்சு நீங்கள் லீசிங் எல்லாம் செய்து கொள்ளலாம். ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரைஸ் கூட இருக்குன்னு நினச்சா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய சேனலில் ஒரு அறுநூற்றம்பது எழுநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள், அதுவும் இலங்கையில் விற்பனைக்கு நிற்கிற கார், மோட்டர் பைக், பட்டா எல்லாமே விற்பனைக்காக போட்டிருக்கு. நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டிருக்கேன். இப்போ இலங்கையில் இருக்கிற சுச்சுவேஷனில் புதிய வாகனங்கள் வார மாதிரியும் சொல்கிறாங்க. எஸ், நான் கூட சொல்லியிருக்கேன் புதிய வாகனங்கள் அடுத்த வருஷம் வரும்ன்ற மாதிரியும் கதைச்சிருக்கிறாங்க. பட் எது வரையும் கன்ஃபார்ம் பண்ணி தெரியல. நமக்கு ஒரு வாகனம் கட்டாயம் வேணும்னு நினச்சா நீங்கள் இப்படி பாவிச்ச வாகனங்களை எடுத்து பயன்படுத்துங்க. அப்படி பார்க்கும்போது வேகனாரும் கட்டாயம் உங்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஏற்ற வாகனமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு கைப்பை லைக் பண்ணுங்கள்.